கொசுவால் மலேரியா, டெங்கு 3 மாத காலங்களில் பல குழந்தைகள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சென்னை மேயர் பிரியா பேச்சு. சென்னை வேளச்சேரியில் பெருநகர சென்னை மாநகராட்சி பொது சுகாதாரம் மற்றும் மருத்துவ சேவைகள் துறை தெற்கு வட்டார மாவட்ட சுகாதார பேரவை நிகழ்வில் சென்னை மேயர் பிரியா மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு சுகாதாரம் குறித்து ஆலோசனை நடத்தினர். முன்னதாக பொது சுகாதாரம் குறித்த கண்காட்சியினை பார்வையிட்டார். பின்னர் நிகழ்வில் பேசிய சென்னை மேயர் பிரியா, எனக்கு முன் உரையாற்றிய நம்முடைய மணடல் குழு தலைவர் கொசு மருத்து அடித்தாலும் கொசு சாக மாட்டுது சொன்னார். இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் தனி ஆய்வகம் நியமிக்க உள்ளோம். கொசு மருந்து எந்த அளவிற்கு பயனுள்ளதாக இருக்கு, எதனால் என்பது குறித்து அறிய ஆய்வகம் அமைக்க உள்ளோம். பின்னர் மாநில அளவில் விரிவுபடுத்த வேண்டும். ஏனெனில் கொசுவால் மலேரியா, டெங்கு 3 மாத காலங்களில் பல குழந்தைகள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சென்னை மாநகராட்சியில் மருத்துவர் பற்றாக்குறையை பூர்த்தி செய்வதாக தெரிவித்தார். மாநகராட்சி பகுதியில் 9 டயாலிசிஸ் சென்டர் இயங்கி வருகிறது. அப்பகுதி மக்கள் பயனடைந்து வருகிறார்.